Hello Mr.Cringe, இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கு எங்கிற படிகள் எல்லாம் சொன்னாங்க, டே படம் ஒன்று வந்திருக்கு, வெள்ளிக்கிழமை தானே போய் தியேட்டரில் போய் பார்ப்போம்னு சொன்னாங்க. நான் சொன்னேன் என்ன படம்டா சொல்லுன்னு கேட்க, பிடி சார் ஓகே இருக்கும் பாரா, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் போய் பார்ப்போம்னு சொன்னாங்க. ஆட்டின்னு கேட்க நம்மளுடைய Hip hop tamizha. உண்மையாகவே வந்து நான் அதிகளவாக என்ன திரைப்படங்கள் வந்தாலும் பார்ப்பேன். நார்மலாக வந்து சர்ச் பண்ணி பார்ப்பேன், மூவி டெய்லர்னு அடித்து பார்ப்பேன் என்னென்ன அப்கமிங் மூவியாக இருக்குன்னு சொல்லி. ஆனால் எனக்கே வந்து இப்படி ஒரு பரம்பரை வந்து தெரியாது. அப்படி பார்க்க நார்மலாக இருக்கிற மக்கள் அனைவருக்குமே வந்து, அதாவது இந்த சினிமாவை ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கிற எனக்கே தெரியலை, ஆனால் நார்மலாக வேலை அதில் ஃபோக்கஸ் பண்ணி கொண்டிருக்கிற ஆட்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்க சந்தர்ப்பமே இல்லை. ஏன்னா தெரிஞ்சு ஹிப்ஹாப் தமிழாவுடைய திரைப்படங்கள்லேயே ஒரு ஹைப் இல்லாமல், அந்த டீசர் அதிலெல்லாம் பெரிய வியூவர்ஸ் எல்லாம் போகாமல் நார்மலாக ஒரு புதுமுகம் வந்த அப்படி இருக்குமோ அந்த மாதிரி போய்கொண்டிருந்த ஒரு டெய்லர், அந்த மாதிரி போய் வந்த திரைப்படம் இதுதான். எனக்கு மட்டும் இல்லை, பலருக்கும் தெரிஞ்சிருக்காது. இந்தியாவில் இருக்கிற ஆட்களுக்கே அந்த அளவு எக்ஸ்பெக்டேஷன் வந்திருக்காது. அது ஒரு டெய்லர் எப்படி யாரான்னு கேட்டேன்னு சொன்னாங்க வந்து, டேய் நார்மலாக வந்து இந்த ஸ்கூல் சம்மந்தமான ஸ்டோரியை தான் போகுது, பிடி சார் ரெண்டு பேரை வச்சிருக்காங்க, ஆனால் நார்மலாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குங்க Hip hop tamizha, அதுக்காக மறக்காம போகணும்னு சொன்னாங்க. ஆனால் வந்து டிரெக்டரை பார்க்க கொஞ்சம் ஓகே இவர் என்னத்தை பண்ணுவாரோ தெரியாது என்ற மாதிரி தான் ஒரு மைண்ட் செட். அதே நேரம் Hip hop tamizha சாய்ஸ் பண்ணியிருக்கிறான்ட்டு ஏதாச்சும் ஒன்று டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே வந்து ஒரு கட்டத்தில் வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு வராதானே. யார் அந்த டிரெக்டர்னு சொன்னால் கார்த்திக் வேணுகோபால். இவர் இதுக்கு முதல் ஒரு படம் எடுத்திருக்கிறார், நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஒரு ராஜான்று ரியோவை வச்சு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக ஒரு படம் ஒன்று எடுத்திருக்கிறார். இவர் வந்து பிளாக் ஷீப்போட நெருங்கிய தொடர்பில் இருக்கிற ஒரு ஆள், அந்த டீமோட தான் இருக்கிற ஒரு ஆள். அப்போ அந்த படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, கொஞ்சம் மொக்க படமாக தான் இருந்தது. நார்மலாக என்டர்டெயின்மெண்ட் சொல்லி கொடுக்குறாங்க, அந்த அளவுக்கு இல்லைன்றோன்னே வந்து மக்கள் கொஞ்சம் அப்செட்டாக இருந்தாங்க. அந்த படம் வருதுன்னு தெரிஞ்ச அளவுக்கு ப்ரொமோஷன் கூட இந்த படத்தில் இல்லை. அதோட டிரெக்டர் வர அடுத்த படம் எப்படி இருப்பாரோட நம்பிக்கையில் கொஞ்சம் குறைவாக தானே இருக்கும் என்று சொல்லிட்டு எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு உள்ளுக்க போயிருக்கிறேன். பிடி சார் என்று டைட்டில் வருது, அது வந்து கொஞ்சம் சீன் போனால் அப்புறம் தான் டைட்டில் வருது. ஸ்கூல் ஸ்டோரியாகவே போய்கொண்டிருக்கு. நம்ம ஹீரோ வந்து ரொம்பவும் பயப்படுற ஒரு ஆள், அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் போகாத ஒரு ஆள், ஒரு பிடி சாராக தான் காட்டுரு. அதாவது அந்த ஒரு வசனம் உண்டு, தாய் வந்து வீட்டை விட்டு வெளியில் போனால் ஸ்கூல் முடிச்சு வீட்டை வந்தால் பேசாமல் சாப்பிட்டுப்பாரு. ரொம்பவும் பயந்த ஒரு ஆள் தான் காட்டுறாங்க. வீட்டுக்காரர்கள் அந்த பொத்தி பொத்தி வந்து வளர்த்து கொண்டிருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு ஆள் வந்து வழக்கமான ஒரு லவ் ஸ்டோரி மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டாக ஜாலியாக வந்து அந்த ஸ்கூலில் படிப்பிக்கிற ஒரு மிஸ்ஸையை வந்து லவ் பண்ணுறதுக்கு பெரிய அக்கப்பொருளாம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அதே நேரம் அந்த பள்ளிக்கிற பிள்ளைகள், நடித்த நடிகர்கள், காமெடி ஆர்டிஸ்ட் எல்லாமே வந்து வேறு லெவலில் என்டர்டெயின்மெண்ட்டாக பண்ணி கொண்டிருந்தாங்க. இப்படி நம்மளா படம் போகுது. போய்கொண்டிருக்க வந்து நாங்கள் பிடி சார் என்று சொல்லி ஒரு மெத்தட்டோட போயிருப்போம். அதாவது இந்த மாதிரி ஃபார்மை தான் வரப்போகுது, ஒரு யூடியூப் என்டர்டெயின்மெண்ட் வீடியோ மாதிரி ஜாலியாக பார்த்துட்டு வரலாம். ஏன்னா ஏற்கனவே தலைவர் முதல் ஒரு சம்பவம் ஒன்று பண்ணியிருக்கிறார், நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு. அப்போ அந்த விட கொஞ்சம் பெட்டராக இருக்குமான்னு சொல்லி ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டாக போவோம்னு சொல்லி ஒரு ஒரு மென்டாலிட்டியில் போய் கொண்டு கேட்க. ஆனால் ஒன்று மட்டும் நாங்கள் யோசிக்கலை, எல்லாமே வந்து ரியாலிட்டியாக இருக்குது. அதாவது அந்த படத்துக்குள்ளே நாங்கள் கனகாலத்துக்கு அப்புறம் உள்ளுக்கே போட்டோம். அந்த படத்தில் இருக்கிற வசனங்கள், ஹீரோ பேசுகிற டைலாக், ஹீரோவோட ட்ராவலர் கேரக்டரை பேசுகிற டைலாக் எல்லாம் நாங்களே கதைக்கிற மாதிரியே இருக்குது. அப்படி உள்ளுக்க போட்டோம். இடைக்கிடைக்கு ஒரு சில இடங்களில் வந்து கொஞ்சம் ஒரு சினிமாட்டிக் டைலாக், ஒரு விஷயத்தை உணர்த்துறதுக்காக சொல்கிற விஷயங்கள் வந்து ஒரு கிரிஞ்சித்தனமாக இருக்குது. அது வந்து வேறு வழி இல்லை. காலங்காலமாக சினிமாவில் இந்த மெத்தடில் இந்த டைலாக்கை அப்படித்தான் சொல்ல வேணும்னு ஒரு ஃபார்மேட் இருக்குது. அதை யாராலையுமே மாற்ற இயலாது. ஆனால் வந்து சொல்ல வேண்டிய இடத்துல சரியாக அந்த விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. இப்படியே ட்ராவல் ஆகி கொண்டு போய்க்க இன்டர்வல்ல இருந்து படம் சூடு பிடிக்குது. அப்போ அதுக்கு முன்னே சூடு பிடிக்கலையோன்னு சொன்னால் அது மட்டும் நார்மலாக என்டர்டெயின்மெண்ட்டாக படத்தோடையே நாங்கள் ட்ராவல் பண்ணி கொண்டிருக்கிறோம். இப்படியெல்லாம் நடக்குமான்ற மாதிரி இந்தியாவுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. நார்மலாகவே சாதாரணமாக ஒரு படம் போய் பார்த்துட்டு வருவோம் என்று போன எங்களுக்கு வந்து இந்த படம் ஏண்டா இவ்வளவு ஹைப் இல்லாமல் இதில் பெரிய ப்ரொமோஷன் இல்லாமல் வந்திருக்கு, நல்ல படம் தானேடா, இதுக்கு பண்ணுங்களேன்டா ப்ரொமோஷன் என்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகிட்டு. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்ல விரும்புகிறேன், ஒருவேளை இப்படியான ப்ரொமோஷன் பண்ணியிருந்தா படம் டவுனாக இருக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குண்டா. அதிகளவான இடங்களில் வந்து டெய்லரை பார்த்து ஏமாந்தது தான் கூறவாக இருக்குது. அதே நேரம் எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் போய் படத்தை பாருங்க. டெய்லரை பார்த்துட்டு நம்ம நண்பர்கள்லாம் சொன்னாங்க, டேய் டெய்லரில் பார்க்க நார்மலாக தாண்டா இருக்குது, ஓகே அந்த மாதிரி தான் ஒரு நார்மலாக போய் பார்ப்போம், ஒரு என்டர்டெயின்மெண்டான போனோம். ஆனால் படம் உண்மையாகவே உள்ளுக்க போய் இருந்து படத்தை பார்த்தோன்னு வரைக்கும் நல்லா இருக்குன்ட்டாங்க. அதே மாதிரி தான் உங்களுக்கு சொல்கிறேன், don't miss it. ஃபேமிலியோட போய் மறக்காமல் பாருங்கள். நீங்கள் குடும்பத்தோட போய் பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயமான படம். குறிப்பாக வந்து பெண் பிள்ளைகளுக்கு கூடுதலான இம்பார்ட்டன்ட் கொடுத்து இந்த படம் இருந்திருக்கு. மறக்காமல் எல்லாருமே ஃபேமிலியாக போய் பாருங்கள். குறிப்பாக இன்னொரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன், வேல் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் அவங்க வந்து இந்த ஸ்டோரியை வந்து ப்ரொடியூஸ் பண்ணி இருக்கிறாங்க. உண்மையாகவே அவங்களுக்கு பெரிய ஒரு கைதட்டுக்கள். ஏன்னு சொன்னால் அவங்களும் வந்து அவங்க படத்தில் வர காசு, அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுற காசு எல்லாமே வந்து கல்விக்காக கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. அதோட கல்வி சம்பந்தப்பட்ட இடங்களில் வர பிரச்சனைகள் எல்லாத்தையும் கலந்து இந்த படம் எடுத்திருக்கிறாங்க. உண்மையாகவே வேல் ஃபிலிம் இன்டர்நேஷனல் அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய வாழ்த்துக்கள் அண்ட் நன்றிகள். இப்படியான நல்ல நல்ல படங்கள் தரது. ஓகே, எல்லாருமே மறக்காம தியேட்டருக்கு போய் இந்த படத்தை பாருங்க. மறக்காம இந்த வீடியோ பிடிச்சுன்னா நம்ம Mr.Cringe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து நண்பா அப்பப்போ வந்து நீங்கள் போடுற வீடியோலாம் பிடிச்சிருக்கு, இந்தந்த விஷயங்களை மாற்றுங்க, இல்லாட்டி இந்த விஷயங்களை சொல்லுங்கன்னு சொன்னீங்கன்னு சொன்னால் கட்டாயம் வந்து நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன தானே என்ன தெரியும், அதுக்கேற்ற மாதிரி நான் சில விஷயங்களை சரி செஞ்சு கொள்கிறேன். ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.